இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதம் 37ஐ தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே நீதிமானுடைய கிருபைகளை, குணாதிசயங்களை நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவரின் விருப்பத்தை நீதிமான்கள் நிறைவேற்றுபவர்களாக காணப்படுகிறார்கள். ஏனென்றால் நீதிமான்கள் மீது கர்த்தருடைய கண்கள் கண்ணோக்கமாய் இருக்கிறது, கர்த்தருடைய ஆலோசனை அவர்களுக்குள்ளே நிறைவாய் காணப்படுகிறது. எனவே அவர்கள் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதிலே அவர்கள் உறுதியாய் காணப்படுகிறார்கள். எனவேதான் நீதிமானை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதும் உள்ளவனானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. அவன் நித்தமும் இறங்கி கடன் கொடுக்கிறவனாக இருக்கிறான். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தை நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது நீதிமான்கள் பூமியை சுதந்திரித்துக் கொண்டு என்றென்றைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள் என்பதை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் வாசித்து அறிய முடியும். ஏனென்றால் ஆண்டவர் அருளிய வேதம் அவர்கள் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீதிமானுடைய விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றுகிறார். ஏனென்றால் ஆண்டவர் அருளிய வசனம், ஆண்டவர் அருளிய வேதம், கர்த்தருடைய பிரமாணம் அவனுடைய இருதயத்திலே இருக்கிறபடினாலே அவன் அதன்படி நடக்கிறான். அவனும் அவன் வீடும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. நீதிமான் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று இந்த பகுதியிலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக நீதிமான்களாய் காணப்படுவோம். கர்த்தருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவோம். ஆண்டவர் தந்த வேத வசனத்தை நம்முடைய இருதயத்திலே காத்து அதன்படி நாம் ஒவ்வொரு நாளும் வாழுவோம். கர்த்தர் உங்கள் வீட்டை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். நீதிமானின் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.